Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் பதிகம் Parayadhu திருக்கடல் மல்லை. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. Parayadhu உண்டுமிழ்ந்த பவளத் தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரேற்றினை புனர்மருதம் இர நடந்த பொற்குன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. Parayadhu உண்டுமிழ்ந்த பவளத் தூணை படுகடலில் அமுதத்தை பரிவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்பொசித்த போரேற்றினை புனர்மருதம் இர நடந்த பொற்குன்றினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டு பட்டே பொய்நூலை மெய்நூல் என்றென்றும் ஓதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மீன் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்கள் ஏத்தும் நீண்டவத்தை கருமுகிலையம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தா சோலை காண்டவத்தை கனலெறிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானை அன்று பேச்சு விடம்பருகு வித்தகனை கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரைமீ காணில் தடம் பருகு கருமுகிலை தஞ்சை கோயில் தவநெறிக்கு ஓர் பெருநெறியை வையங்காக்கோம் கடும் பரிமேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிப்பொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.
வேய்த்தாயை முலையுண்ட பிள்ளை தன்னை பிணை மறுப்பில் கருங்களிற்றை பிணைமான் நோக்கேன் ஆய்த்தாய தயிர்வெண்ணெய் அமர்ந்த கோவை அந்தணர் தம் அமுதத்தை குரவை முன்னே கோத்தானை குடமாடு கூத்தன் தன்னை கோகுலங்கள் தளராமல் குன்றம் ஏந்தி காத்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிப்பொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பாய்ந்தானை திரிசகடம் பாரி வீழ பாலகனாய் ஆலிலையில் பள்ளி இன்பம் ஏய்ந்தானை இளங்கொளி சேர்மணி குன்றன்ன ஈரிரண்டு மால்வரை தோள் எம்மான் தன்னை தோய்ந்தானை நிலமகள் தோர் தூது சென்றே அப்பொய்யறை வாய் புகப்பெய்த மல்லர் மங்க காய்ந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிப்பொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர்பொரிய மறிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை எயிறு கீற இடந்தானை வளைமறுப்பின் ஏனமாகி இருநிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிப்பொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பேணாத வலியரக்கர் மெலிய அன்றே பெருவரை தோல் இரணெரித்து அன்று அவுணர் கோணை பூணாகம் பிளவெடுத்த போர்வல்லோனை பொறுகடலுள் துயிலமர்ந்த புள்ளூர்தியை ஊனாக பேய்முலை நஞ்சுண்டான் தன்னை உள்ளுவார் உள்ளத்தே உறைகின்றானை காணாது திரி தருவேன் கண்டு கொண்டேன் கடிப்பொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை பிறையிற்று அன்று அடலரியாய்ப் பெருகினானை தன்னார்ந்த வார்ப்புனல் சூழ்மெய்ய மென்னோம் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி என்னானை எண்ணிறந்த புகழினானை இளங்கொளி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணார கண்டு கொண்டேன் கடிப்பொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.
தொண்டாயார் தாம் பரவும் அடியினானை படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கை வாய் சரங்கள் ஆண்டே பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கமாறும் கண்டானை தொண்டனேன் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. படனாகத் தனை கிடந்து அன்று அவுணர் கோணை படவெகுண்டு மருதிடை போய் பழனவேலி தடமார்ந்த கடல் மல்லை தலசயனத்தே தாமரை கண் துயிலமர்ந்த தலைவன் தன்னை கடமாறும் கருங்களிறு வல்லான் வெல் போர் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார் தாமே. படனாகத் தனை கிடந்து அன்று அவுணர் கோணை படவெகுண்டு மருதிடை போய் பழனவேலி தடமார்ந்த கடல் மல்லை தலசயனத்தே தாமரை கண் துயிலமர்ந்த தலைவன் தன்னை கடமாறும் கருங்களிறு வல்லான் வெல் போர் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார் தாமே.